வாழ்க்கையின் உச்சத்தில் துடிப்புடன் இருப்பதும் ஆடுவதும் பாடுவதும் பெரிய சாதனை இல்லை. ஆனால் மரணம் உங்களை நெருங்கி வரும்போது அதனை சந்திக்க நடனமாடிக்கொண்டே போவதுதான் சாதனை. அதுதான் அதிசயம். அறிவின் மீது நீங்கள் அதிகம் ஆர்வம் காட்டினால் நீங்கள் வெறுமையாக உள்ளீடு இல்லாமல் அற்பமாகி போவீர்கள். வாழ்தல் மீது ஆர்வம் காட்டுங்கள். வாழ்தலே நிஜமான விஷயமாகும். தியானம் என்றால் என்ன என்று தகவல்கள் சேகரிக்காதீர்கள். தியானம் செய்ய துவங்குங்கள். மில்லியன் கணக்கான எண்ணங்கள் சேர்ந்து மனம் இருப்பது போல் உங்களுக்கு ஒரு மாயையை தருகிறது. இது மனதின் முதல் நுண்ணறிவு. இதை பாருங்கள். நீங்கள் ஒருபோதும் மனதில் வரமாட்டீர்கள். ஆசை எதிர்காலத்தில் நகர்வது ஆசையின் ஒரு வழி. ஆசை இங்கேயே இப்போதே இருந்து நிகழ்காலத்தை ரசிப்பது மற்றொரு வழி. இந்த இரண்டாவது வழிதான் ஆசையின்றி இருப்பது. ஏனெனில் அது எதிர்காலத்தில் நகர்வதில்லை. நீயாக இருப்பதை எண்ணங்களும் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் மூடிக்கொண்டிருக்கின்றன. அவை யாவும் மனதின் தயாரிப்புகள். அவற்றை ஒருபுறம் ஒதுக்கி வைத்து விடு. அதன்பின் நீ செய்வதெல்லாம் நல்லதாகவே ஆகிவிடும். சாத்திரங்களை பின்பற்றித்தான் நல்லது செய்ய வேண்டும் என்பதில்லை. தெய்வீக ஆணைகளை பின்பற்றித்தான் நல்லது செய்ய வேண்டும் என்பதில்லை. ஆன்மீக தலைவர்கள் சொற்படி கேட்டுத்தான் நல்லது செய்ய வேண்டும் என்பதில்லை. பயத்தை நீ வெல்ல முடியாது. அதை அழிக்கவும் முடியாது. பயம் ஒரு வகை சக்தியே. நீ எவ்வித சக்தியையும் முற்றிலுமாக அழித்துவிட முடியாது. பயப்படும்போது நீ சக்தி மிகுந்தவனாக மாறிவிடுகிறாய். கோபத்தில் உனக்கு சக்தி வருவதைப் போல பயமும் கோபமும் ஒரே சக்தியின் இரண்டு பரிமாணங்கள். கோபம் போர் தொடுக்கும் மனப்பான்மை உடையது. பயம் அதற்கு எதிர்மாறானது. பயம் எதிர்மறையான கோபம்.